தம்மையில் பார்த்துட்டு தான் வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து திருச்செந்தூர் வந்து நாலு டைம் போயிருக்கேன். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆன புதுசில், அப்புறம் கோவிட் டைமில், ரெ மூணாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, கடைசியாக போனது தான் வந்து சித்ரா பௌர்ணமிக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போயிருக்கேன். அப்போ தான் வந்து முருகர் வந்து எனக்கு என்னென்ன பண்ணார் அப்படின்ட்டு கடைசியாக உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். நாலு டைமும் போனப்பையும் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு சோதனையோட தான் நான் வந்து திருச்செந்தூர் போனேன். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை. செகண்ட் டைம் பார்த்தீங்கன்னா கோவிடு. நாங்கள் கோயில் கிட்டத்தட்ட உள்ளே போயிட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா எங்களால் சாமி பார்க்க முடியல. ஏன்னா அப்போ வந்து கோவிட் டைமில் பத்து லட்சம் பேர் மட்டும்தான் வந்து சூரசம்ஹாரத்துக்கு வந்து அலோடுன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போனதான பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம், அதனால் எங்களால் உள்ளே போக முடியல. அடுத்த டைமு கொஞ்சம் ஓரளவு ஓகேவாக போயிட்டு வந்தோம். ஆனால் கடைசி டைமு சித்ரா பௌர்ணமிக்கு போனப்போ தாங்க பயங்கரமாக ஒரு விஷயம் நடத்தினார். ஆனால் அதிசயமும் கலந்தது, அற்புதமும் கலந்தது தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் நேராக பீச் போனோம். பீச் போகிறப்பயே எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், நீங்கள் ஒரு முப்பத்தாறு டைம் வந்து சஷ்டி படிங்க அப்படின்னு சொன்னோம். சரி, அவரும் சரின்னு சொன்னார். அதுக்கப்புறம் பெட்ஷீட்டை விரித்து நான் படுத்துட்டேன். அவர் பார்த்தா சஷ்டி படிச்சுட்டு இருந்தார். திடீர்னு எழுந்துச்சு பார்த்தா ஒரு நாய் வந்து எங்கள் வீட்டுக்கார் பக்கத்தில் வந்து படுத்துட்டுருக்கு. அவர் வந்து தடை கொடுத்துட்ருக்காரு. என்னங்கன்னா, இல்லை வந்து படுத்துச்சு சரின்னு விட்டுட்டேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், எங்க எங்க பூச்சி கீச்சி அது மேலே இருக்கும், ஐ மீன் உண்ணி அது வந்து இருக்கும், எட்ட போய் படுக்க சொல்லுங்க, பயமாக இருக்குது அப்படின்னா. நான் இல்லை வேண்டாம் விடு அப்படின்னாரு எங்கள் வீட்டுக்காரர். இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, விரட்டி விடுங்கன்னு சொல்லி நான் என்ன பண்ணிட்டேன், விரட்டி விட்டேன். அந்த விரட்டி விட்டதுக்கான பலனை வந்து நான் வீட்டில் வந்து அனுபவிச்சேங்க. அதை நான் வந்து கடைசியை எப்படின்னு சொல்கிறேன், எனக்கு சொல்கிறப்ப அழுக வருது. நாயை விரட்டி விட்டுட்டு நானும் படுத்து தூங்கிட்டேன். காலைல பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு ஒரு மூணு மணி இருக்கும். மூணு மணிக்கு எந்திரிச்சு நாழிக்கிணறுல குளிச்சுட்டு சாமி பார்க்கறதுக்கு போனால் வழி எந்த பக்கம் இருக்குன்னே தெரியல. லைனு எந்த கியூ எங்கே ஆரம்பிக்குதுன்னு கூட எங்களுக்கு தெரியல. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியாமல் ஒரு ஐயர் இருந்தார். அவர்கிட்ட வந்து கொஞ்சம் உள்ளே சீக்கிரம் கூட்டு போறீங்களா அப்படின்னு. அவர் என்ன சொன்னார், இல்லை இல்லை முடியவே முடியாது அப்படின்னாரு. சரி இல்லை கொஞ்சம் பாருங்க அப்படின்னா சரி ஓகே அப்படின்னாரு. பார்த்தா அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து த்ரீ தௌசண்ட் த்ரீ தௌசண்டா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னும். சரி அவங்களும் சரி ஓகே டூ தௌசண்ட் அப்படின்னாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவர் சொல்லிட்டு போயிட்டாரே தவிர மறுபடியும் எங்கே போனாருன்னே வேற தெரியல. சரி என்னடா பண்றதுன்னு ஒண்ணுமே புரியாம அந்த கோயிலோட என்ட்ரன்ஸ்ல உட்காந்துருக்கோம். அந்த ஒரு கட்டை மாதிரி இருக்கும், அங்க உட்காந்துட்டு இருக்கோம். சரி என்ன பண்றதுன்னு தெரியாம எங்க வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், எங்க அங்க ஒரு ஐயர் இருக்கார் பாருங்க, அவர்கிட்ட போயிட்டு கேளுங்க, அவர் ஏதாவது சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிட்டு போய் கே போய் கேட்டா இது மாதிரி உள்ள கூட்டு போறதுக்கு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, காசெல்லாம் எதுக்கு வேஸ்ட் பண்றீங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, அங்க ஒரு கேட் இருக்கு பாருங்க, அந்த கேட்டு வழியே எகிரி குதிச்சு போயிடுங்க அப்படின்னாரு. சரி அப்படியா, சரி அவரே சொல்றாரே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எகிரி குதிச்சு உள்ள போனா பார்த்தா நாலு பக்கமும் ஃபுல் கேட்டு, எந்த பக்கம் வழி இருக்குதுன்னே தெரியல. என்னடா நம்ம ஏதோ ஒரு ஒரு ஜெயிலுக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்ட மாதிரி ஒரு ஃபுல்லாக இருக்கே, எப்படிடா போகிறது, வெளியிலையும் போக முடியல, உள்ளும் போக முடியல, என்னடா பண்ணுறது ஒன்றுமே புரியாமல். ஆனால் நிறைய பேர் அங்கே இருக்காங்க, அவங்க எப்படி போவாங்க அப்படி இப்படின்னு யோசிச்சிட்டே இருக்கேன். சரி பார்த்தா எனக்கு ஆப்போசிட்டில் ஒரு முருகர் படம். சரி ஐயா இவ்வளோ தூரம் வந்துட்டோம், எப்படி உள்ளே போகிறதுனே தெரியலையே அப்படின்னு யோசிச்சிட்டே அவரை பார்த்துட்டு இருக்கேன். உடனே அங்கே இருக்க அந்த கேட் ஓப்பன் பண்ணுறவங்க வந்து சொல்கிறாங்க, இங்கே உள்ளே போகலாம். அவங்க வந்து சொல்கிறாங்க கேட் ஓப்பன் பண்ண போகிறோம், எல்லாம் லைனில் நில்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு ஒரே ஆச்சரியம். நான் இப்போ ஒரு செகண்ட் முன்னாடி தாங்க சொல்லி மனசில் நினச்சி முடிக்கவே கூட இல்லை, அதுக்குள்ளே அது மாதிரி எனக்கு வந்து முருகர் வந்து ஒரு அதிசயம் பண்ணார். அது என்னால் நம்பவே முடியல. என்னடா நம்ம எந்த வழி போகிறது, சரி போகிறதுக்கு சாமி பார்க்க வழி இல்லைனாலும் வெளியிலையாவது போகலான்னு பார்த்தா வழியே இல்லையே, எப்படிடா போகிறது முருகா, அவங்கள வந்து நான் எப்படி பார்க்கறத நினச்சி முடிக்கிறதுக்குள்ள எனக்கு முருகர் வந்து ஏதோ கேட்டை திறக்க போகிறேன் அப்படின்றாரு. எனக்கு செம்ம ஷாக்கு, செம்ம சர்ப்ரைஸ் அந்த இடத்துல. சரி ஓகே முருகர் இருக்காரு அப்படி எனக்கு செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு. சரி அப்புறம் ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்புறம் நாங்கள் சாமி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து சரி நைட்டு தான் ரீச் ஆனோம் நாங்கள், சென்னை ரீச் ஆனோம். சென்னை ரீச் ஆகிட்டு சரி எனக்கு ஒரு ஒரு பழக்கம் இருக்குது, பெட்டில் எப்பயுமே படுக்கிறதுக்கு முன்னாடி எல்லா பெட்ஷீட்டையும் எனக்கு உதறது, எல்லாமே பெட்ஷீட்டு எதுனாலும் டெய்லி உதறிட்டு பழக்க படுக்கிற பழக்கம் எனக்கு இருக்குது. அப்போ சரி சொல்லிட்டு பெட்ஷீட்டை எடுத்து உதறேன். நான் வந்து எந்த டாக் மேலே நாய் உனி இருக்குன்னு சொல்லி அந்த நாயை விரட்டினானோ எங்கள் வீடு ஃபுல்லாக ஒரே நாய் உனியாக இருந்துச்சு. ஒரு பில்லோவில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாய் உனி குட்டி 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 குட்டியாக தலைக்காணியில் ஃபுல்லாக பெட்டில் அப்படியே நாங்கள் எங்கள் இருக்கிற இடம் ஃபுல்லாக ஹாலில் கிச்சனில் செவுத்துல நாங்கள் அதை வந்து விரட்டுறதுக்கு ரெண்டு நாள் ஆயிடுச்சு, ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. எங்களால் ஒரே நைட்டெல்லாம் பயந்துட்டு தான் படுப்போம், எங்கடா காதில் அந்த நாய் உனி வந்துருமோ, அது வந்துருமோ, இது வந்துருமோ. எங்கள் வீட்டில் ஆல்ரெடி பைரவா இருக்கான், ஆனால் அவன் மேலே அவ்வளோவா கிடையாது. பார்த்தீங்கன்னா பைரவா ஏன்னா வீட்லேயும் கிடையாது. அவனை நாங்கள் வந்து திருச்செந்தூர் போகிறதுனால ஹாஸ்டலில் விட்டோம். பார்த்தா அவ்வளோ நாய் உனிங்க. நான் அப்போ தான் உணர்ந்தேன், முருகா நான் அந்த நாயை வந்து விரட்டி விட்டேன் உனி இருக்குன்ட்டு. ஆனால் வந்து அவர் பார்த்தீங்கன்னா என் வீடு ஃபுல்லாக நாய் உனியாக இருந்துச்சு எனக்கு. அப்போ தான் ஒன்று யோசித்தேன், இனிமேல் நாயாக இருந்தாலும் சரி மனுஷனாக இருந்தாலும் சரி எந்த ரூபத்தில் எப்படி வந்தாலும் நம்ம
போல் உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.